ஹாய் எவ்ரிஒன், எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கத்தையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு இந்த பதிவுக்குள்ள உங்களை நான் அழைச்சிட்டு போறேன். இந்த பதிவுல எதை பத்தி பதிய வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன்னா, அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக கருதப்படுகிறது. அந்த மாதத்தின் சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்ப்போம். தைனாலே நமக்கு ஞாபகம் வர்றது, அதாவது மதத்தெல்லாம் கடந்து பாத்தீங்கன்னா பொங்கல்ங்கிற திருவிழா எல்லா விவசாயிகளும் விவசாயிகளாலும் பெருசா கொண்டாடப்படுற ஒரு திருவிழா. சரி, சூரிய கடவுளுக்கு நன்றி செலுத்துற விதமா கொண்டாடப்படுற வழிபாடே தைப்பொங்கல்னு நம்ம சொல்றோம். இதை நாலு நாள் வந்து நம்ம கொண்டாடுறோம். தை மாதத்துல இது இல்லாம எக்கச்சக்கமான சிறப்புகள் இருக்கு, வாங்க பார்க்கலாம். சூரியனின் தேர்பாத வடதிசையில மாறும் உத்தராயண காலத்தோட ஆரம்பம் தான் தை மாசத்தின் முதல் நாள். இது மிகவும் புண்ணியமான காலம் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. அதுக்கப்புறம் தை மாசத்துல பாத்தீங்கன்னா தை பூசம்னு சொல்லுவாங்க. இந்த விழா வந்து பாத்தீங்கன்னா தை மாசத்துல வர்ற பௌர்ணமியோட கூடிய பூச நட்சத்திரத்துல கொண்டாடப்படுகிறது. இந்த நாள்ல சிவபெருமான் மற்றும் முருக கடவுள் ஆகியோரை வழிபாடு நாம செய்யறோம். சிதம்பரம் பொன்னம்பலத்தில் இறைவன் ஆடல் அரசனாக உலக மக்களுக்கு காட்சியளி காட்சியளித்த நாள் வந்து தைப்பூசம் என்றும், உமையம்மை வேலவனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாளும் தைப்பூசம் என்று கருதப்பட்டு வழிபாடு நம்ம மேற்கொள்றோம். சமயபுரம் மாரியம்மன் தைப்பூசத்தன்று மாரியம்மன் வட திருக்காவிரிக்கு எழுந்தருளி தன் அண்ணனாகிய ரங்கநாதரிடம் பட்டாடை பரிவட்டம் மற்றும் சீர்வரிசைகளை பெற்று திரும்புறாங்க. தை மாசம் வர்ற அமாவாசை ரொம்ப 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 சிறப்பு. அதாவது தை மாசம்னா மக்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படும் நீத்தார் கடன் வழிபாட்டை மேற்கொள்றாங்க. உத்தராயண காலத்தின் முதல் மாதமான தை அமாவாசையும், தட்சியாயன காலத்தின் முதல் மாதமான ஆடி மாச அமாவாசையும், புரட்டாசியில வர்ற மகாலய அமாவாசையும் முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உகந்தவை என கருதப்படுகிறது. இது இல்லாம பாத்தீங்கன்னா ரத சப்தமி அப்படின்னு சொல்லுவாங்க. ரத சப்தமி என்பது என்னன்னா தை மாசத்துல வளர்ப்பிறையில வரும் சப்தமி திதி அன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. இந்த நாள்ல தான் சூரியன் தனது வட அரைக்கோள பயணத்தை தொடங்குகிறாரு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் வீரபத்ர வழிபாடு. அதாவது வீரபத்ர வழிபாடு செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு வருஷத்துக்கு கடைபிடிக்கலாம். அப்படி ஒரு வருஷத்துக்கு கடைபிடிக்க முடியாதவங்க தை மாசம் வர்ற செவ்வாய்க்கிழமையில இந்த வழிபாட்டை மேற்கொண்டு கடைபிடிக்கலாம். இந்த வழிபாடை மேற்கொள்றதுனால பல தடைகள் நீங்கும், தீராத பகை தீரும், நவகிரக பாதிப்புகள்ல இருந்து நமக்கு பாதுகாப்பு அளிக்கும் என்பது நம்பப்படுகிறது. அதே போல தை மாதம் வரும் வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் அம்மன் வழிபாடுக்கு ஒரு உகந்த ஒரு நாளாக கருதப்படுகிறது. அம்மன் வழிபாடுங்கும் போது உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதமான தைல வர்ற வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு எல்லாரும் மேற்கொள்ளப்படுகிறது. பெரிய அளவு இது வந்து நம்பிக்கையாவே பார்க்கப்படுகிறது.
அதுக்கப்புறம் ஏகாதசி பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், பாவங்களை போக்குற சபலா ஏகாதசி. தை மாசம் தேய்பிறையில வரும் ஏகாதசி சபலா ஏகாதசின்னு நம்ம சொல்றோம். இந்த நாள்ல உண்ணாமல் உறங்காமல் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டால் நாம முன்பு செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அன்றைய நாள்ல ஏழைகளுக்கு பழங்கள் தானம் செஞ்சா ஒளிமயமான வாழ்க்கை வந்து நமக்கு அமையும். அதே போல லம்புகன் என்ன ஒரு இளவரசன் இந்த விரதத்தை கடைபிடிச்சுதான் தன்னுடைய பாவங்கள் அனைத்தையும் நீங்கி அரச பதவியையும் பின்னர் வைகுண்ட பதவியும் பெற்றான் என்பது ஒரு கதை இருக்கிறது. இதுக்கப்புறம் வளர்பிறையில புத்திரதா ஏகாதசி, அதாவது தை மாசம் வளர்பிறையில வர்ற ஏகாதசியானதுக்கு பேர் வந்து புத்திரதா ஏகாதசினும் சந்தான ஏகாதசினும் சொல்லுவாங்க. இந்த நாள்ல ஏகாதசி விரதம் இருந்தா புத்திர பாக்கியம் கிடைக்கும். சுகேதுமான் என்ற ஒரு மன்னன் புத்திர பாக்கியம் இல்லாம கஷ்டப்பட்டான். அப்போ புத்திரதா ஏகாதசி விரதம் இருந்து நல்ல மகனை பெற்றான். அதோடு தன்னுடைய நாட்டு மக்களையும் இந்த ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ள சொல்லி சொன்னான். சரி, எனக்கு வந்து தை மாதத்தில் தெரிந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து சொல்லிட்டேன். அந்த பகவான் எல்லா பகவானின் அருளாலும் தை பிறந்து நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் நல்ல வழி பிறக்க வேண்டும் என்று வேண்டி வணங்கி இந்த பதிவை வந்து நான் நிறைவு செய்கிறேன். மேலும் பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் கூறி தை நிச்சயம் எல்லாருக்கும் நல்ல வழி பிறக்கும் மாதத்தின் ஆரம்பமாக அமைய வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.